panithuligal செப்டம்பர் 15, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு செயல்முறை விசுவாசம். கொடுக்கப்பட்ட வசனம் யோவான் 3:16. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். லக்ஸோம் என்னும் பட்டணத்தின் சாலையில ஒரு ஆதரவற்ற சிறுவன் தன் பிழைப்பிற்காக செய்தித்தாளின் இதழ்களை விற்று கொண்டிருந்தான். குளிர்காலமானதால இரவு நேரம் நெருங்க நெருங்க குளிர் அதிகரித்துக் கொண்டிருந்தது. அன்றிரவு அவன் எங்கே தன் இரவு நேரத்தை பாதுகாப்பாக கடந்து வருவது என்ற எண்ணத்துல சாலையில நின்று கொண்டிருந்த ஒரு காவலரை அணுகி, இந்த குளிரான இரவை கடக்க எனக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை காண்பியுங்கள் என்றார். அந்த காவலரும் எதிரே இருந்த ஒரு இல்லத்தை காண்பித்து அந்த வீட்டை தட்டி யோவான் 3:16 என்று சொல் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். அச்சிறுவனும் அந்த வீட்டின் கதவை தட்டவே ஒரு நடுத்தர வயதுள்ள பெண்மணி ஒருவர் வந்து கதவை திறந்தார். அச்சிறுவனும் யோவான் 3:16 என்றான். உடனே அந்த பெண்மணி அவனை உள்ளே அழைத்து குளிர்காயும் நெருப்புக்கு அருகே சற்று நேரம் உட்கார வைத்துவிட்டு போனாள். அந்த சிறுவன், எனக்கு யோவான் 3:16 என்றால் என்னவென்று தெரியாது, ஆனால் அது என் குளிரை போக்கிற்று என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அதன் பின் வந்த பெண்மணி அவனை குளியல் அறைக்கு அழைத்து சென்று குளிக்க வைத்தாள். அவன், எனக்கு யோவான் 3:16 என்றால் என்னவென்று புரியவில்லை, ஆனால் அது என் அழுக்கை நீக்குகிறது என்று அறிந்து கொண்டேன் என்று கூறினான். அதன் பின் அச்சிறுவனுக்கு பசியார உணவு வழங்கப்பட்டது. அவன் யோவான் 3:16 என்றால் என்னவென்று புரியவில்லை, ஆனால் அது எனக்கு ஆகாரம் கொடுக்கிறது என்று தனக்குள் மகிழ்ச்சி அடைந்தான். இரவு தூங்குவதற்கு நல்ல படுக்கை கிடைத்தது. யோவான் 3:16 என்றால் என்னவென்று புரியவில்லை, ஆனால் அது எனக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறது என்று அறிந்து கொண்டேன் என்று தனக்குள் கூறினான். காலையில் கண்விழித்து மகிழ்ச்சியுடன் தன் பணிக்கு சென்றான். காலையில் அவன் யோவான் 3:16 யாரை குறிக்கிறது என்பதை அவன் கேட்டு அறிந்து சென்றான். இயேசுவை ஏற்றுக்கொண்டு சென்றான். நம் விசுவாசம் எப்படி இருக்கிறது? கிரியை செய்யும் விசுவாசமாக இருக்கிறதா? நம் கிரியைகள் இயேசு தரும் பாதுகாப்பு, அவர் தரும் சுத்திகரிப்பு, அவர் தரும் ஆகாரம், அவருடைய நாமத்தில் இருக்கும் இளைப்பாறுதல் போன்றவைகளை மக்கள் கண்டு கொள்ள உதவுகிறதா? யோசிப்போம், நேசிப்போம். நாமும் யோவான் 3:16 நித்திய ஜீவனை அடைவோம் அல்லவா? தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.